வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் எந்த விதத்திலயும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கைங்களை போகாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில பாத்துட்டு இருக்கோம் அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுக்கர திசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்தா அந்த தசை எப்படி இருக்க போகுது நல்லா வந்து ராஜ யோகத்தை கொடுக்க போகிறதா அல்லது சுமாரான பலனை கொடுக்க போகிறதா அல்லது பிரச்சனைக்குரிய ஒரு பலனை கொடுக்க போகிறதா என்று நீங்களே தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோவில் முழுசாக நீங்கள் பார்க்கும்பொழுது அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு உங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுங்க இப்போ பாத்தீங்கன்னா இந்த வீடியோல திசை எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம் பொதுவா ஒரு கருத்து என்னன்னா உனக்கு என்னப்பா திசை அப்படின்னு சொல்லுவாங்க சில திரைப்படத்துலையோ சில பேர் வேடிக்கையாக கே பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அதாவது சுக்கரன்னா நம்ம நல்லா இருக்கும் அவன் வந்து நம்ம லக்ஸூரியஸா வாழ போறாரு சொகுசா வாழ போறாரு ஆடம்பரமா வாழ போறாருன்னு நம்ம ஒரு ஜென்ரலான ஒரு கருத்து இருக்கு பட் அது உண்மை இல்லை அதுவும் மூட நம்பிக்கையில் ஒரு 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 நம்பிக்கைதான் ஒரு விஷயம் தான் அது பல்லாயிரக்கணக்கான மூடநம்பிக்கையில அது ஒரு ஒரு விஷயம் தான் ஏன்னா எல்லா லக்னத்துக்கும் திசை வந்து நன்மையை கொடுக்க போவது இல்லை என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும் இப்போ பாத்தீங்கன்னா சுக்கரன் எந்த ஒரு லக்னக்காரர்களுக்கு அருமையான ஒரு ராஜயோகத்தை கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம் கன்னி லக்னம் மகர லக்னம் கும்ப லக்னம் இந்த நாலு லக்னத்துக்கு தான் வந்து சுக்கரன் வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு கிரகமாக இருக்கிறது அதுவும் ஒரு திருப்பலம் பெற்று அதாவது ஒரு பௌர்ணமி சந்திரன் சந்திரனின் பார்வை பெற்று குருவின் பார்வை அதாவது நேர் பார்வை பெறாமல் ஒரு ஐந்தாம் பார்வையோ ஒன்பதாம் பார்வையோ பெற்று சுக்கரன் நட்பு வீட்டில் இருந்துட்டா கேட்கவே வேண்டாம் அருமையாக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க இந்த ராகு சனி செவ்வாயோட சேராம தனித்திருப்பது மிகவும் நன்று அது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ராஜோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த நாலு ஆகிய மிதனம் கும்பம் உங்களுக்கு வந்து கன்னி அண்ட் மகரம் லக்னத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கு அதாவது புதன் சனி லக்னக்காரருக்கு சுக்கரன் நன்மையை கொடுக்கக்கூடியது ஏன்னா சனியும் புதனுக்கு சுக்ரன் வந்து நண்பர்களாக வருகிறார்கள் அடுத்தபடியா சுக்ரன் வந்து ஒரு வரவே கூடாத ஒரு தசையா யாருக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா தனுசு லக்னக்கும் மீன லக்னத்துக்கும் ஒரு மாதிரியா வர வேண்டி வரக்கூடாத ஒரு தசையாகவும் ஒரு சுமாரான தசையாகவும் இருக்கிறது மீன லக்னம் மீன லக்னமும் தனுசு லக்னமும் பாத்தீங்கன்னா குருவின் லக்னமாக வருகிறது குருவுக்கும் சுக்ரனுக்கும் ஆகாது எதிர்மறையான கிரகங்கள் எதிரின்னு சொல்லப்படவில்லை எதிர்மறையான கிரகங்கள் அதாவது தேவகுரு அசுவகுரு எப்படி வந்து ஒன்னா சேர முடியாதோ அது மாதிரி தன்மைகள் வேறுபட்ட ஒரு கிரகங்களாக குருவும் சுக்கரனும் இருக்கிறது அத்தகைய அதனால் அந்த குருவின் லக்னத்துல வந்து சுக்கரதிசை வரும் பொழுது நல்ல பலனை கொடுக்க முடியாது அதுவும் இல்லாம அது ஆறாம் வீட்டு அதிபதி தனுசு லக்னத்துக்கு ஆறாம் வீடுங்கிற ஒரு ஆகாத ஒரு வீடு குருணசத்துரு பாவம் என்று சொல்லப்படுகிற வம்பு வழக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு பாவமோட அதிபதியாகவும் வருகிறார் மீனல மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லப்படுகிற அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஒரு மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை அது மாதிரி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த அஷ்டமாதிபதியோட கிரகமாகவும் வர்றதுனால மீன லக்னம் கும்ப தனுசு லக்னத்துக்கு வந்து நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்க முடியாது ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பாதிப்பு அவ்வளவு இருக்காது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தபடியா நல்ல ஓரளவுக்கு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா செவ்வாய் லக்னம் என்று சொல்லப்படுகிற மேஷ லக்னம் விருட்சக் லக்னம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஏழு கூடியவராகவும் ஏழுக்கும் பன்னெண்டு கொடியவராகவும் ஒரு மீடியமாக கோடி கோடியாய் கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு தசையா இல்லாமல் அதே சமயத்துல வரக்கூடாத தசையாவும் இல்லாமல் ஒரு சுமாரான ஒரு தசையாக வரக்கூடிய அமைப்பு இந்த மேஷ லக்னத்துக்கும் விருட்சகலக்கணத்துக்கும் கண்டிப்பாக உண்டு மற்றபடி துலாம் லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட லக்னாதிபதியாகவே வருகிறார் சோ லக்னாதிபதி எப்பவுமே நன்மை தான் செய்யும் அந்த ஜாதகரை கை தூக்கி விட தான் ட்ரை பண்ணுமே ஒழிய வரக்கூடாத தசை என்று சொல்ல முடியாது சோ அந்த அடிப்படையில துலா லக்னம் ரிஷப லக்னத்துக்கு சுக்கரன் வந்து அந்த சுக்கரன் திக்பலம் ஸ்தானபலம் திருட்பலத்தை பெற்று நல்ல ஒளியோட நல்ல எந்த விதத்துல சனி செவ்வாய் ராகுவோட பாதிப்பு இல்லாமல் அருமையாக ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்ல சொகுசா வாழக்கூடிய அமைப்பு பெண்கள்னால் நல்ல உபயோகம் வண்டி வாகனம் வீடு அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா சுக்கரதையில கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே மாதிரி கடக லக்னம் அண்ட் சிம்ம லக்னம் அந்த ரெண்டு லக்னத்துக்கு சுக்கரன் பாத்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு ப்ரெண்டு தான் இப்போ இதே வந்து கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதியாகவும் சிம்ம லக்கணத்துக்கு ஒரு எதிரி கிரகமாகவும் வருகிறார் ஸோ அவங்க ரெண்டு லக்கணத்துக்கும் கோடி கோடியாகவும் அருமையான பிரமாதமான ஒரு பலனை கொடுக்க முடியாது அதே சமயத்துல நம்ம மோசமாவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை அது ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நான் சொன்ன மாதிரி திரிக்பலம் ஸ்தானபலம் திக்பலம் பெற்று ஒரு குரு ஒரு தொடர்போ ஒரு பௌர்ணமி சந்திரனின் தொடர்போ ஒரு நல்ல திரிகோண ஸ்தானத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சுக்கரதிசை ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் நம்ம எடுத்துக்கூடாது எந்த லக்னத்துல இருக்கிறாரு சுக்கரன் எந்த லக்னத்துக்குல்கு அவரு சுக்கரதிசை நடக்குது அந்த சுக்கரன் எப்படி இருக்கிறாரு எந்த ஒரு இருக்காரு சனி செவ்வாய் ராகுவோட பா செயற்கையிலயோ பார்வையிலயோ இருக்காரா ஸ்தானமலம் எப்படி இருக்கு அதோட பௌர்ணமி சந்திரனின் பாறை கிடைக்குதா எல்லா விஷயங்களும் தான் நம்ம வந்து முடிவு நம்ம ஒழிய மேலோட்டமா நம்ம சொல்ல முடியாது மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்